Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹை பிபி இருக்கா? இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. இல்ல மாரடைப்பு சீக்கிரம் வந்துடும். தற்போது சர்க்கரை நோய்க்கு இணையாக உயர் இரத்த அழுத்த பிரச்சனையால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். உயர் இரத்த அழுத்தம் என்பது இதய நோயை வரத் தூண்டும் ஒரு ஆபத்தான நிலை. உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உயர் இரத்த அழுத்தத்தின் போது இதயத்திற்கு செல்லும் தமனிகளின் சுவர்களுக்கு எதிராக இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். இதன் விளைவாக இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான அபாயம் அதிகரிக்கிறது. முக்கியமாக உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் விரைவில் வரக்கூடிய ஒன்று தான் மாரடைப்பு. எனவே உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அது எப்போதும் கவனிக்கத்தக்க அறிகுறிகளை கொண்டிருக்காது என்றாலும், ஒரு சில பொதுவான அறிகுறிகளை அடிக்கடி வெளிக்காட்டும். அதில் மூக்கில் இரத்தம் வடிவது, தலைவலி, மூச்சுத்திணறல் போன்றவை அடங்கும். இந்த அறிகுறிகளை சந்தித்தால் உடனே மருத்துவரை அணுகி இரத்த அழுத்தத்தை பரிசோதனை செய்ய வேண்டும். இது தவிர குறிப்பிட்ட வயதை எட்டிய பின் வழக்கமான உடல் பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். உயர் இரத்த அழுத்த பிரச்சனையை கொண்டவர்கள் அவற்றை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள உணவில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக ஒரு சில உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது விரைவில் மாரடைப்பை தூண்டி மரணத்தை பரிசாக அளித்துவிடும். இப்போது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது என்பதை காண்போம். காபி. காபியில் காப்ஃபைன் அதிகளவில் உள்ளன. இந்த காப்ஃபைன் உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கின்றன. மேலும் காபி தற்காலிகமாக இரத்த அழுத்தத்தை சட்டென்று உயர்த்தும். எனவே தான் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் காபி மற்றும் காப்ஃபைன் அதிகம் உள்ள பானங்களை எடுப்பதைத் தவிர்க்க வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். வேண்டுமானால் காபிக்கு பதிலாக இஞ்சி டீ, புதினா டீ போன்ற காப்ஃபைன் இல்லாத பானங்களை குடிக்கலாம். இறைச்சிகள். மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, ஏன் ஆட்டிறைச்சிகளும் ஜீரணமாக நீண்ட நேரம் எடுப்பதோடு, இந்த வகை இறைச்சிகள் ஒருவரது இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கின்றன. எனவே இறைச்சி வகைகளை உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆல்கஹால். ஆல்கஹாலை எப்போதாவது அருந்தினால் அது இரத்த அழுத்தத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை என்று ஆய்வுகளும் தெரிவித்துள்ளன. ஆனால் அதிகளவிலான ஆல்கஹாலை அருந்தினால் அது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். கூடுதலாக நீண்ட நாட்களாக இப்படி அதிகளவு ஆல்கஹாலை அருந்தி வந்தால், அது நாள்பட்ட இதய நோய்களை உண்டாக்கும்.
எனவே கவனமாக இருங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகளான பாக்கெட் சிப்ஸ், கேனில் அடைக்கப்பட்ட காய்கறிகள், ரெடி டு ஈட் உணவுகள் போன்றவை பார்க்க ஆரோக்கியமானதாக தெரியலாம். ஆனால் உண்மையில் இவற்றில் உணவுகள் கெட்டுப்போகாமல் உணவுகளின் தரத்தை பாதுகாக்க நிறைய கெமிக்கல்கள் மற்றும் சோடியம் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் தீங்கை விளைவிக்கக்கூடியவை. முக்கியமாக இரத்த அழுத்தத்தை மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால் இந்த வகை உணவுகளை முற்றிலும் தவிர்த்திடுங்கள். இல்லாவிட்டால் அதுவே மாரடைப்பை விரைவில் தூண்டிவிடும். சோடியம் நிறைந்த உணவுகள். ஏற்கனவே கூறியது போல் சோடியம் அதிகம் நிறைந்த உணவுகள் ஒருவரது இரத்த அழுத்தத்தை உடனடியாக அதிகரிக்கும். ஒருவரது இரத்த அழுத்தம் சட்டென்று அதிகரித்தால் அது இதய ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். பொதுவாக இம்மாதிரியான சோடியம் ஜங்க் உணவுகள் ஊறுகாய், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றில் அதிகமாக இருக்கும். எனவே இந்த வகை உணவுகளை தவிரத்திடுங்கள். சர்க்கரை நிறைந்த உணவுகள். உப்புள்ள உணவுகளைப் போன்றே சர்க்கரை நிறைந்த உணவுகளும் ஒருவரது இரத்த அழுத்தத்தை அதிகரிப்பதாக ஆய்வுகளில் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த சர்க்கரையானது ஜங்குணவுகளிலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளிலும் அதிகமாக காணப்படுகின்றன. பொதுவாக சர்க்கரையானது நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை குறைக்கிறது. நைட்ரிக் ஆக்சைடு இரத்த குழாய்களின் நெகிழ்ச்சித்தன்மையை ஊக்குவிப்பதால், நைட்ரிக் ஆக்சைடு அளவு குறைவதன் விளைவாக இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. எனவே சர்க்கரை நிறைந்த உணவுகளையும் உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். புகைப்பிடிப்பது. புகைப்பிடிப்பது ஒருவரது இரத்த அழுத்தத்தை சற்று அதிகரிக்கலாம். அதோடு அதில் உள்ள புகையிலை இதயத்திற்கு செல்லும் தமனிகளின் சுவர்களில் சேதமத்தை ஏற்படுத்தலாம். இப்படியான சேதம் தொடரும் போது அது தொடர்ச்சியாக இரத்த அழுத்தத்தை அதிகரித்து இதய நோயின் ஆபத்தை அதிகரித்துவிடு. எனவே உயர் இரத்த அழுத்தம் இருந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் உடனே அதை கைவிடுங்கள். இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள உணவுகள் அனைத்துமே ஒருவரது இரத்த அழுத்த அளவுகளில் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த வகை உணவுகளை தொடர்ந்து உட்கொண்டு வரும் போது இரத்த அழுத்தம் அதிகரிப்பதோடு மாரடைப்பு வருவதன் அபாயத்தையும் அதிகரிக்கின்றன. எனவே உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க தங்களின் உணவுகளில் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டும். பீட்ரூட். பீட்ரூட் ஜூஸ் குடிப்பதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தலாம். ஒரு ஆய்வின்படி உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் 1 கப் பீட்ரூட் சாற்றை கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு உட்கொண்டவர்களுக்கு இரத்த அழுத்தம் குறைந்தது. சமைத்த மற்றும் பச்சை பீட்ரூட் இரண்டும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைப்பதில் ஒரு விளைவைக் கொண்டிருந்தாலும், பச்சை பீட்ரூட்டின் விளைவு மிகவும் முக்கியமானது.
பீட்ரூட் சாறு சாப்பிட்ட சில மணிநேரங்களில் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தர்பூசணி. தர்பூசணியில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் அத்தியாவசியப் பொருள் உள்ளது. தர்பூசணியில் உள்ள சிட்ருலின் இரத்த நாளங்களை தளர்த்தும் நைட்ரிக் ஆக்சைடை உருவாக்குகிறது. இது பின்னர் உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து கட்டுக்குள் கொண்டுவருகிறது. ஓட்ஸ். உடல் எடையை குறைக்கும் போது நீங்கள் விரும்பும் ஓட்ஸ் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஓட்ஸில் பீட்டா குளுக்கன் உள்ளது, இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இதில் நார்ச்சத்து உள்ளது, இது குடல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது மற்றும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது மற்றும் பின்னர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. பூண்டு. பூண்டில் உள்ள அபரிமிதமான நன்மைகள் பற்றி நம்மில் பலருக்கு தெரியும். ஆனால் பூண்டு ஒரு ஆண்டிபயாடிக் அல்லது பூஞ்சை காளான் உணவு மட்டுமல்ல, நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை துரிதப்படுத்துகிறது மற்றும் இரத்த நாளங்களை தளர்த்துகிறது மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது தவிர, பூண்டில் உள்ள அல்லிசின் மனித உடலுக்கு பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கிறது. மாதுளை. ஆய்வின்படி, மாதுளை சாறு உட்கொள்வது சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை குறைக்கலாம், சீரம் ஏஸ் செயல்பாட்டைத் தடுக்கிறது மற்றும் இதயத்திற்கு ஆரோக்கியமான பழமாகும். மாதுளை சாறு நுகர்வு சீரம் ஆஞ்சியோடென்சின் மாற்றும் என்சைம் செயல்பாட்டைத் தடுக்கிறது மற்றும் சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. புளித்த உணவு. புளித்த உணவுகளில் நல்ல பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட் உள்ளது, இது உயர் இரத்த அழுத்தம் போன்ற நிலைமைகளை தணிக்கும். புளித்த உணவுகள் மனிதர்களுக்கு உயர் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் நொதியை தடுக்கின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இருப்பினும், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு அதிக உப்பு சேர்க்கப்பட்ட புளித்த உணவை உட்கொள்வது பரிந்துரைக்கப்படுவதில்லை, ஏனெனில் இது நிலைமையை மோசமாக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.